காவியம் பாடவா காதலே.
மைனி, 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 எங்க இருக்கிய? வா நீலாம்பரி. என்ன நீலாம்பரி, எப்படி இருக்கா? ஆ, ஏதோ இருக்கேன் மைனி. என்னாச்சு நீலாம்பரி, எதுக்கு இப்படி பேசுற? என்னத்த சொல்ல, ஒத்த பிள்ளைய பெத்தேன். அவனுக்கு ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க எங்களுக்கு முடியல. எவ்வளோ வட்டிக்கு வாழ்க்கை தரேன்னு சொல்லி அவன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டான். நீலாம்பரி, நானும் கேள்விப்பட்டேன், பிரியங்கா அங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாளோ? அந்த கொடுமையை ஏன் கேக்குறிய? என் மவன் கோவத்துல ஒரு அடி அடிச்சுட்டான். டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொன்னான். ஆனா நான் தான் அதெல்லாம் தப்புப்பா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவன் மனசை மாத்தி வச்சிருந்தேன். ஆனா அதுக்குள்ள ஆத்தாளும் மவளும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாவ. நேத்து அந்த முட்டைக்கண்ணியோட அப்பா வீட்டுக்கு வந்து என் பிள்ளைய வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ளைன்னு கெஞ்சினாவ. சரி, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இப்படியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு நானும் என் பிள்ளைய கூட்டிட்டு வந்தேன். உங்க மகளை அனுப்பி விடுங்க, நாங்க நல்லா பார்த்துக்கிட்டேன்னு சொன்னதுக்கு அனுப்பவே முடியாதுன்னு அந்த பொம்பளை சொல்லிச்சு. அந்த புளியங்கா இதுக்கு மேல வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அது மட்டுமா, என் பிள்ளைய ரொம்ப மோசமா பேசியாவ மைனி. நாங்களே அவ வேண்டான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த பிரியங்காவோட அப்பா தான் வந்து கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னு வந்து மனுஷன் கெஞ்சினாவ. அவிய மகத்துக்காக தான் நாங்கள் கூப்பிடவே வந்தோம். ஆனா வந்த இடத்துல நல்ல மரியாதை கிடைச்சிட்டு. அப்படியா? சரத்பாபு எங்க? பாவம் பிள்ளை மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். அதான் நான் பக்கத்துல போயிட்டு வரேன், நீ அத்தைட்ட பேசிட்டு வான்னு சொன்னான். நீலமரி, பிரியங்கா வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாளோ? ஆமா மைனி, வர மாட்டேன்னு சொல்லிட்டா. எங்களுக்கு அவளை கூப்பிடியதுல இஷ்டமே கிடையாது. அவ இந்த வீட்டுக்கு வந்து இருந்தாலும் எங்களுக்கு நிம்மதியும் கிடையாது. எங்க வீட்டுக்கு அவ நல்ல மருமவளா இருக்க மாட்டா. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இருக்க மாட்டா. இப்படிப்பட்டவளை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம்? அவிய அப்பா சொன்னாவளேங்கிற ஒரு காரணத்துக்காக தான் கூப்பிட வந்தோம். என்னதான் இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சிட்டுல, வேற என்ன செய்ய? சரி கூட்டிட்டு போலாம்னு நினைச்சு வந்தா அவிய ரொம்ப பேசியாவ மைனி. இதுக்கு மேல அவியல இறங்கி வந்தாலும் நாங்க மனசு மாறுறதா இல்லை. அந்த புளியங்கா என் பிள்ளைக்கு வேண்டான்னு நான் முடிவே பண்ணிட்டேன். டைவர்ஸ் முடிஞ்ச உடனே என் பிள்ளைக்கு நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிடலான்னு நினைக்கேன். இருந்தாலும் மறுபடியும் ஒருக்கா பேசி பார்க்க கூடாதா நீலாம்பரி? இதுக்கு மேல பேசி பிரயோஜனமே இல்லை மைனி. மனுஷியா இருந்தா பேசலாம். ஆத்தாலும் மாவளும் சரியான சாத்தானா இருக்காவ. அவியிட்ட போய் எப்படி பேச? இதுக்கு மேல பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. டைவர்ஸ் ஒண்ணுதான் இதுக்கு ஒரே வழி. சரி நீலாம்பரி, இரு, நான் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். இருக்கட்டும் மைனி, உட்காருங்க, உங்ககிட்ட தான் பேசணும். என்ன நீலாம்பரி? ஆமா, சரோஜா மாமியார் வீட்டை விட்டுட்டு தனி குடித்தனம் போயிட்டாலாமே, அப்படியா? எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நீலாம்பரி, வாடகை வீட்டுக்கு தானே போயிருக்கா, அது எதுக்கு சொல்லணும்னு தான் சொல்லல. சரி மைனி, எல்லாரும் ஒன்னா தானே இருந்தாவ, திடீர்னு எதுக்கு தனியா போயிட்டா? அந்த வீட்டில் எதுவும் பிரச்சனையோ? நீலாம்பரி, அந்த வீட்டில் பிரச்சனை இல்லைன்னா தானே அதிசயம். நம்மளும் பிள்ளைய கெட்டி கொடுத்ததுல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கோம். தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. அதுலயும் என் மகளுக்கு தான் அதிகமான பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அவளும் எவ்வளோ நாள் தான் பொறுத்து பொறுத்து இருப்பா. அதான் தனியா போயிட்டா. என்னாச்சு மைனி, என்ன பிரச்சனை? மாமியார் எதுவும் சொல்லிச்சோ? இல்ல நீலாம்பரி, மாமியார் ஏதாவது சொன்னா என் வீட்டுக்கு தான் வருவா. நானும் முடிஞ்ச வரைக்கும் பேசி சமாதானம் பண்ணி அவளை வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். ஆனா இப்ப அந்த ராசாத்தி பொம்பளை அங்க வந்து இருக்குதுல்ல, அது இருக்கிறது என் மகளுக்கு பிடிக்கலன்னு சொன்னா. அதனாலதான் புருஷனை கூட்டிட்டு தனியா போயிட்டா. ஏன் அவிய இருந்தா என்ன? மைனி, உங்களுக்கு தான் அவியலை பத்தி தெரியும்ல. என் பிள்ளை மேல அவியலுக்கு பயங்கரமான பொறாமை. ஏன் அவன் மாசமா இருக்கும்போது கூட ஏதேதோ பண்ணியிருக்காவன்னு சொல்லியா. இப்போ பிள்ளைய பத்தி கையில வச்சிருக்கா. பிள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடக்கூடாது அவியலாலன்னு தனியா போயிட்டேன்னு சொன்னான். அப்படியா? அந்த பொம்பளை அந்த அளவுக்கு மோசமா? மோசம்னு எனக்கு தெரியும். ஆனா பச்சை பிள்ளை ஏதாவது பண்ற அளவுக்கு மோசம்? ஆமா நீலாம்பரி, என் பிள்ளை மாசமா இருக்கும்போதே அது பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கு. நிம்மதியாவே என் பிள்ளை அங்க இல்லை. எப்ப இங்க வரலான்னு தான் நினைச்சுக்கிட்டே இருந்தா. ரொம்ப மோசமான பொம்பளை நீலாம்பரி. அவ புத்தி தான் உன் மவளுக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் குணத்துக்கும் நடு ரோட்டில தான் நிக்க போறாவ. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க மைனி. ஒருட்டி குணமும் ஆகாது. பெத்த தாய் தானே பிள்ளைக்கு நல்ல புத்தி சொல்லி கொடுக்கணும். ஆனா அந்த பொம்பளையே என்ன ஆடு ஆடுது தெரியுமா? இவ பிள்ளைக்கு என்ன நல்ல புத்தி சொல்லி கொடுத்துடுவா? பிள்ளையோ அவளை விட மோசமா தான் வளரும். நம்மளுக்கு அவியல்வ தேவையில்லை. டைவர்ஸ் வந்துடுச்சுன்னா நிம்மதி. என் பிள்ளைக்கும் நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வச்சுட்டு நாங்க நிம்மதியா இருப்போம். என் பிள்ளை தான் நிம்மதியே இல்லாம அந்த குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கா நீலாம்பரி. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. விடிஞ்சா அடைஞ்சா ஏதாவது ஒரு பிரச்சனை. மாமியாரால பிரச்சனை வருது, இல்ல மற்றவியலால பிரச்சனை வருது. என் மருமவன் தங்கமான மனுஷன்தான். ஆனா கூட இருக்கவே யாருமே சரியில்லை. மைனி, அதான் இப்ப தனியா போயிட்டால அப்படியே இருக்க சொல்லுங்க. இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கமே வராண்டான்னு சொல்லிருங்க. தனியா போய் என் பிள்ளைக்கு நிம்மதியே இல்லை நீலாம்பரி. புருஷன் தோட்டத்துல வேலை பார்க்காருல, அதுக்கு மட்டும்தான் கூலி கிடைக்குதுன்னு சொன்னான். அதை வச்சுட்டு அவிய ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வீட்டு வாடகையும் கொடுத்துட்டு பிள்ளைய எப்படி பார்க்கன்னு தெரியலன்னு புலம்பிக்கிட்டே இருந்தா. இது என்ன அநியாயமா இருக்கு? ஆனந்த் அவிய பெத்த பிள்ளை தானே. இத்தனைக்கு அவர் தனியா போறேன்னு சொன்னா சொத்துல பாதி எழுதி வைக்கணும். இப்படியே யாரோ மாதிரி தோட்டத்துல சம்பளம் கொடுக்கறது என்ன பழக்கம் இதெல்லாம்? சம்மந்தியை பத்தி தான் உனக்கே தெரியுமே நீலாம்பரி. அவிய இது கூட கொடுக்க கூடாது, வேணா போய் தனியா இருங்கன்னு தான் சொன்னாவ. மாப்பிள்ளையோட அப்பா தான் சம்பளமாவது தாரேன்னு சொல்லிட்டு தந்துட்டு இருக்காவலாம். பாவம் பச்சை பிள்ளைய வச்சுட்டு என் மக தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஒரு பாத்திரம் பண்ண கூட கொடுக்கவே இல்லை தெரியுமா?
நான் தான் என்கிட்ட இருந்ததை கொஞ்சமாக கொடுத்து விட்டேன். எதுக்கு தான் இப்படி நடந்துக்கிட்டியாவளோ தெரியல. சரோஜா எங்க இருக்கா மைனி? நான் அவளை போய் பார்த்துட்டே வீட்டுக்கு போறேன். இந்த ஊருக்குள்ள தான் இருக்கா நீலாம்பரி. நான் வேணா கூட்டிட்டு போட்டுமா? ம் சரி மைனி, கூட்டிட்டு போங்க. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அவளையும் பார்த்து ரெண்டு வார்த்தை பியாச்சிட்டு போவோம். ஏதாவது பதவி கிதவி தேவைப்பட்டா என்கிட்ட கேளுன்னு நான் சொல்லிய மைனி. ம் சரி நீலாம்பரி, வா போலாம். சரோஜா, சரோஜா.
ஏம்மா வாமா, எத்தை வாங்க. எப்படி இருக்கியா? மாமா எப்படி இருக்காவே?
ஆ நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்கான்? புருஷன் எப்படி இருக்காரு? பிள்ளை எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்கும் தேய்.
சரோஜா, பிள்ளை எங்கம்மா?
ஏம்மா அவன் தொட்டில படுத்து தூங்கிட்டு இருக்காமா.
சரோஜா, என்னாச்சுமா திடீர்னு தனி கொடுத்துன்னு வந்திருக்கா?
ஏத்தே, எங்க மாமியார் வீட்டுக்கு ராசாத்தி சித்தி குடும்பத்தோட வந்திருக்காவல்ல, அதான் அவிய எவ்வளவு நாள் இருப்பாவளோ, இருந்துட்டு போன பிறகு போலான்னு நான் தனி கொடுத்துன்னு வந்துட்டேன் தேய்.
அவிய வந்து இருந்தா என்ன, அது வா குடும்பம், அது வா வீடு. நீ எதுக்கு அந்த வீட்டை விட்டுட்டு வெளியே வரணும்? என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சமாளிச்சுட்டு நீ அங்கதான் இருக்கணுமா. இப்படி வீட்டை விட்டுலாம் வெளியே வரக்கூடாது.
ஏத்தே, அவியலால என் பிள்ளைக்கு ஏதோ ஆபத்து வந்துருமான்னு பயந்துட்டு தான் வெளியே வந்தேன்.
அப்படின்னா நீ அவியலை தான் வீட்டை விட்டு வெளியே துரத்தி இருக்கணும். நீ வெளியே வந்ததுனால அவிய அந்த வீட்டை நிரந்தரமா பிடிச்சிக்கிட்டு இருந்துருவாவ. இது உனக்கு தேவையா? அவியலுக்கு நீயே வீட்டை விட்டு கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சுல இப்போ.
ஏத்தே, எனக்கு அந்த வீட்டை விட என் பிள்ளை தான் முக்கியம் தேய். என் புருஷனும் எனக்கு முக்கியம், அதனால தான் வெளியே வந்துட்டேன் தேய். அந்த பிரியங்கா வேற உங்க வீட்டுல பிரச்சனை பண்ணிட்டு இங்க வந்து இருக்கா. மறுபடியும் என் புருஷனை மனசு மாத்தி அவ கழுத்துல தாலி கட்டு அப்படி இப்படின்ட்டாவன்னா என்ன பண்றது? அதனால தான் என் புருஷனையும் பிள்ளையும் கூட்டிட்டு நான் தனி கொடுத்தனு வந்துட்டேன்.
சரிதாம்மா, அந்த ராசாத்தியாவும் அவளும் இருக்கிற இடத்துல யாருமே நிம்மதியாக வாழ முடியாது. எங்க குடும்பத்தையும் கெடுத்துவிட்டாளுவ. நீ ஒதுங்கி வந்தது ஒரு வகையில நல்லதுதான். உன் மாமா மாமியாரை ஏமாத்தி சொத்து பூரா எழுதி வாங்கிட போறாவ, அதை மட்டும் ஜாக்கிரதையா பாத்துக்க.
நான் எங்கத்த போய் பார்க்க, நானும் வெளியே வந்துட்டேன், அந்த குழந்தையும் புருஷனை கூட்டிட்டு வெளியே வந்துட்டேன்.
அப்படியா? அந்த குழந்தைய வந்துட்டாளோ? அவ எங்க இருக்கா?
பக்கத்துல தான் தேய்.
எதுக்கு இப்படி அவசரப்பட்டுட்டு ரெண்டு பேரும் வீட்டை விட்டுட்டு வெளியே வந்திய?
குழந்தை மாசமா இருக்கா தேய், அவளும் பயந்துட்டு தான் வெளியே வந்துட்டா. ராசாத்தி சித்தி அவ குழந்தைய அழிச்சிருவாவளோன்னு பயந்துட்டா.
நல்லா பயந்திய போங்க. ரெண்டு பேருமே எப்படி அந்த வீட்டை விட்டு கொடுத்துட்டு வாரது? எவ்வளவு ஒருத்தியாவது அங்க கிடக்கக்கூடாதா? ரெண்டு பேரும் ஒருத்திக்கு பயந்துட்டு ஓடி வந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை துரத்திட்டு அந்த வீட்டுல நிம்மதியா வாழ வேண்டியதானே?
ஏத்தே, அவியலை துரத்தலான்னு தான் நினைச்சோம். ஆனா எங்க மாமா சப்போர்ட்டும் எங்க அத்தை சப்போர்ட்டும் அவியலுக்கு தான் இருக்கு. எங்களால அவியலை ஏத்திட்டு எதுவும் செய்ய முடியாது தே, அதனால தான் நாங்க வெளியே வந்துட்டோம்.
நல்லா இருக்கு. நீ அந்த வீட்டு மருமவ, அவ உங்க மாமனாருக்கு தங்கச்சி தான். அவளை கட்டி கொடுத்து பல வருஷம் தான் ஆகி போச்சுல. பிறகு எதுக்கு இங்க வந்து அவ கிடக்கா?
எத்தே, பிரியங்காவுக்கு டைவர்ஸ் கிடைச்ச உடனே வேற கல்யாணம் பண்ணணுமா? கல்யாணம் முடிச்சாதான் இங்க இருந்து போகலாம். அதனால தான் நான் ஆனந்த கூட்டிட்டு வெளியே வந்தேன் தேய். ஏற்கனவே என் புருஷனை கல்யாணம் பண்ண உடனே ஆசைப்பட்டவா, இப்பயும் ஆசைப்பட்டுருவாளோன்னு பயந்துட்டேன் தேய்.
அவளெல்லாம் செருப்பால அடிச்சு துரத்திட்டு இருக்கணும் நீ. அவளுக்கு பயந்துட்டு வெளியே வந்தேங்க. இப்ப நீ தானே இங்க வந்து கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆமா, சொத்தை கூட தரமாட்டேன், வெறும் மாச சம்பளம் தான் சொல்லியிருக்காவலாமே, அப்படியா?
ஆமா தேய், தினமும் 500 ரூபாய்க்கு தான் வேலை பார்த்துட்டு வரவ தேய்.
நல்லா இருக்குமா? இது ரொம்ப நல்லா இருக்கு. 500 ரூபா வச்சுட்டு இப்படி பச்சை பிள்ளையும் கூட வச்சுட்டு என்ன பண்ணுவிய? சாப்பாடு கூட பத்தாதே, திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவிய?
நான் அதனால தான் இட்லி கடை போட போறேன் தேய். நாளையில இருந்து இட்லி கடை ஆரம்பிக்க போறேன்.
ஆமா, ஹோட்டல் ஒன்று வச்சிருந்தியல்ல, அது அந்தாலும் மூடி தானே கிடக்கு. அப்படின்னா அதை முதல்ல திறக்க வேண்டியதானே?
எத்தே, அதை திறக்கணும்னா நிறைய செலவாகும் தேய். அதனால கடையெல்லாம் காலி பண்ணிட்டு இட்லி கடை இந்த குழந்தை வீட்டு முன்னாடி போடலான்னு பார்க்கேன். அதுல எவ்வளவு லாபம் வருதோ அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறலாம் தேய்.
சரிம்மா, உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்கிட்ட கேளு. பண உதவியா இருந்தாலும் சரி, வேற எந்த உதவியா இருந்தாலும் சரி, நான் செய்யேன்.
இல்ல தேய், இப்போதைக்கு வேண்டாம். நான் 10,000 ரூபாய் கடன் வாங்கி வச்சிருக்கேன். அது பத்தலைன்னா பிறகு கேட்டு வாங்கிக்கிடு.
கடன் வாங்குனியா? என்கிட்ட கேட்டிருக்கப்படாதா? நான் தந்திருப்பேன்ல. வட்டி கொடுத்தா வாங்கியிருக்கா?
இல்ல தேய், வட்டிக்கெல்லாம் வாங்கல. 6 மாசத்துல திருப்பி தந்துருவேன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வீட்டை தான் வாங்கினேன் தேய்.
ம், சரிம்மா, உஷாரா அதை வச்சுக்கிட்டு பொழைக்க பாரு. வேற ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்கிட்ட கேளுமா, நான் செய்யேன். பிள்ளைய நல்லா பார்த்துக்க, வேலை வேலைன்னு பிள்ளைய அலை போட்டுறாத.
இல்ல தேய், நான் அவனை நல்லா பார்த்துக்கிடுவேன்.
சரோஜா, அம்மா வேணா ஏதாவது உதவி செய்யட்டுமாம்மா நாளையில இருந்து?
ஏம்மா இருக்கட்டும்மா, பரவாயில்ல. நீ வேலைக்கு போற எல்லாம் போ. நான் தேவைப்பட்ட கூப்பிடியும். சாயங்காலம் வந்து வேணா எனக்கு கொஞ்சம் மாவரைச்சி மட்டும் தான்.
ம், சரிம்மா சரோஜா. பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒத்தையில எப்படி கடையை பாப்பா? அதனால தான் ஏதாவது உதவி செய்யட்டுமான்னு கேட்டேன்.
ஏம்மா, மாவு மட்டும் நீ அரைச்சி தந்துட்டாலே போதும்மா, நான் வேற வேலையெல்லாம் பார்த்துக்கிடுவேன். முடிஞ்சா காலையில வந்து சாம்பார் வைக்க கொஞ்சம் உதவி செய்.
ம், சரிம்மா சரோஜா.
எத்தே, மாமா அந்த பிரியங்காவை டைவர்ஸ் தான் பண்ண போறாவளோ?
ஆமா, இப்ப கூட அவளை கூப்பிடலாம்னு நினச்சிதான் நாங்க வந்தோம். ஆட்டாலும் அவளும் என்ன நல்லா நிச்சயாளுவ தெரியுமா? உன் மாமியாரும் சேர்ந்து தான் அங்கே சால்டா தட்டிக்கிட்டே இருக்குது. அதனால இதுக்கு மேல அதுவ திருந்தாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு என் மவனுக்கு வேற ஒரு நல்ல பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ சரி தேய்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்பிய போயிட்டு வரேன். ஏதாவது தேவைன்னா அத்தைக்கு ஒரு போன் அடி, சரியாம்மா?
இருங்க தேய், காப்பி குடிச்சிட்டு போலாம்.
வேண்டாம்மா, எனக்கு மனுஷன் சரியில்லை, காப்பி குடிக்கிற அளவுக்கு பொறுமையும் இல்லை. நான் போயிட்டு இன்னொரு நாள் வரேம்மா. உன்னைய ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலாமேன்னு தான் உங்க அம்மையை கூட்டிட்டு வந்தேன். போயிட்டு வரேம்மா.
ஆ சரி தேய், போயிட்டு வாங்க.